மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பண்பாட்டை மீட்டெடுப்பதிலே, பாரம்பரியத்தை மீட்டெடுப்பதிலே ஒரு அலாதியான பிரியத்தை கொண்டிருக்கிறார். அதன் மூலமாகத்தான் இன்றைக்கு இந்தியாவினுடைய வரலாறு தமிழகத்திலிருந்து தான் எழுதப்படும் என்ற அந்த 5000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த இரும்பை கண்டுபிடித்து அதை செய்திருக்கிறார். அந்த வழியிலே தான் இந்த கலை என்பது, வள்ளிக்கும்மி கலை என்பது இந்த பகுதியிலே அழிந்து கொண்டிருந்த கலை. அதை 2009ஆம் ஆண்டு இங்கு மாநாட்டிலே கோயம்புத்தூரில் மேடையேற்றி, பிறகு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கோயம்புத்தூர் நடந்த செம்மொழி மாநாட்டிலே வாய்ப்பு கொடுத்ததன் காரணமாகத்தான் இந்த வள்ளிக்கும்மி இன்றைக்கு இந்த அளவுக்கு 1 லட்சம் பெண்கள் இன்றைக்கு பயிற்சி எடுத்திருக்கிறார்கள். அதுதான் காரணம். செம்மொழி மாநாட்டிலே விட்டது மட்டுமல்ல, முதலமைச்சர் அவர்களே அன்றைக்கு ரிப்பீட் இன் ஒன்ஸ் மோர் கேட்டு திரும்பியும் அன்றைக்கு மேடையிலே அதை செய்து காட்டினோம். பிறகு சென்னைக்கு அனைவரையும் அழைத்து அங்கே பாராட்டு விழா நடத்தினார்கள், வாழ்த்தினார்கள். ஆனால் இப்படி பல்வேறு விஷயங்கள் இதன் பின்னாடி இருக்கிறது என்றுதான் இந்த நேரத்திலே ஒன்றை நான் குறிப்பிட்டுதான் ஆக வேண்டும். இந்த கொங்கு நாட்டினுடைய வளர்ச்சி என்பது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் விதை போட்டது என்பதை மீண்டும் நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பெரும்பான்மை சமுதாயமாக இருக்கின்ற இரண்டு சமுதாயங்கள், ஒன்று கொங்கு வேளாளர் சமுதாயம், இன்னொன்று அருந்ததியர் சமுதாயம். இரண்டு சமுதாயத்தையும் முன்னேற்றுவதற்காக கொங்கு வேளாளரை பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலிலே கலைஞர் அவர்கள் அன்றைக்கு சேர்த்தார். அதே போல அருந்ததியர் சமுதாயம் முன்னேற வேண்டும் என்பதற்காக உள்ஒதுக்கீடை அன்றைக்கு கலைஞர் கொடுத்தார். அதன் மூலமாகத்தான் இந்த கொங்கு மண்டலம் இன்றைக்கு கல்வியிலே வேலை வாய்ப்புகளிலே வளர்ந்திருக்கிறது. அதே போல அன்றைக்கு விவசாய கடன் தள்ளுபடி, அது தமிழ்நாட்டுக்கே என்று சொன்னாலும் அன்றைக்கு அதே போல இலவச மின்சாரம், இரண்டு விஷயங்களும் மொத்த தமிழ்நாட்டுக்கு என்று சொன்னாலும் கிணற்று பாசனம் இருக்கிற இந்த பகுதிக்கு, கொங்கு பகுதிக்கு அந்த ரெண்டு திட்டங்களும் இன்றைக்கு வளர்வதற்கு இந்த உதவியாக இருந்திருக்கிறது. அந்த வகையிலே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதே வழியிலே இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆரம்பத்திலே சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்கிறது. வாக்களிக்காதவர்களுக்கும் நான் முதலமைச்சர் சரிசமமாக நான் செயல்படுவேன் என்று சொன்னார். அன்றைக்கு சொன்னார் 2021 இன்றைக்கு செய்து காட்டிக் கொண்டிருக்கிறார். கொங்கு மண்டலத்திற்கு எதை கேட்டாலும் அவர் இல்லை என்று சொல்வதில்லை, அவர் செயல்படுத்தி காட்டிக் கொண்டிருக்கிறார் என்பது உண்மைதானே. அப்படி இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் பல்வேறு விஷயங்களை நேரமில்லை பட்டியலிட்டுக் கொண்டே செல்லலாம். கொங்கு மண்டலத்திற்கு அவ்வளவு பணிகளை அவர் செய்திருக்கின்றார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லி முடிக்கிறேன்.
அவிநாசி அத்திக்கடவு திட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் முயற்சி எடுக்கவில்லை என்று சொன்னால் அவிநாசி அத்திக்கடவு திட்டம் இதுவரைக்கும் முடிந்திருக்காது. அவர் தொடர்ந்து கூட்டங்களை போட்டு அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று 21 ஆட்சிக்கு வந்தபோது எப்படி இருந்தது? முக்கியமான இடங்களிலே நிலம் எடுக்கவில்லை. காளிங்கராயன் வாய்க்கால் பக்கத்திலேயே நிலம் எடுக்கவில்லை. எப்படி நடத்த முடியும்? எங்கெங்கெல்லாம் நிலம் இருந்ததோ அங்கெல்லாம் பைப் லைன் போட்டாங்க, நிலம் எடுக்கலை. முதலமைச்சர் அவர்கள் தான் அமைச்சர்களிடத்திலே சொல்லி அதையெல்லாம் சாதித்து காட்டினார். ஆனால் அவிநாசி அத்திக்கடவு திட்டம் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இன்றைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தான் காரணம் என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். இன்றைக்கு தமிழ்நாட்டை வளர்ச்சி என்பது 9.69% இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக மாற்றியிருக்கிறார் என்று சொன்னால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எந்த அளவுக்கு பணியாற்றிக் கொண்டிருக்கிறார் என்பதை பார்க்க வேண்டும். அப்படி அவருடைய செயல்பாடுகளை பேசிக்கொண்டிருந்தால் பேசிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் நேரமில்லை என்கிற காரணத்தினால் இந்த நேரத்திலே இத்தனைக்கும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு கொங்கு மண்டலத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.